வார வாரம் ஃபேன் ஜோன் கொஸ்டின்ஸ்னு ஒன்று கேட்பாங்க. இதில் போன வாரம் சொல்லப்பட்ட விஷயம்தான் அந்த பிக் பாஸ் வீட்டில் சர்க்கரை யூஸ் பண்ணக்கூடாது, ஸ்வீட் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு தண்டனை. அண்ட் அதுக்கு தான் ரொம்ப ஏங்கியிருந்தாங்க. அதே மாதிரி இன்றைக்கி ஃபேன் பேஸ் கொஸ்டினில் என்ன ஆப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செந்தமிழில் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்டஸ்டன்ட்க்கு சொல்கிறாங்க. அது யார் அப்படின்னா மாயா. மாயா அடிக்கடி இங்கிலீஷில் பேசுகிறாங்க அப்படின்ற காரணத்துக்காக மாயாவுக்கு தூய தமிழில் தான் பேசணும்னு சொல்லிட்டாங்க. அதனால் மாயா லைட்டாக ஒரு டல் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் அர்ச்சனா, எல்லாருமே எல்லா கண்டஸ்டன்ட்டுமே வெளில உட்காந்து பாடிட்டு இருக்காங்க. இதில் அர்ச்சனா தான் பாடுவாங்கன்னு நல்லா தெரியும் இல்லையா? ஸோ எல்லாருமே ரசித்து தாளம் போட்டுட்ருக்காங்க. அண்ட் சில பேர் வந்து வருத்தத்துலேயே இருக்காங்க. அதாவது விக்ரம் ரொம்ப வருத்தத்துலேயே இருக்கார். எப்படியோ தப்பிச்சு தப்பிச்சு வந்தாச்சு, ஆனால் ஃபினாலே வரைக்கும் போயிடுவார் அப்படின்ற மாதிரி நம்ம கூட நினச்சிருந்தோம். ஆனால் அதுக்கான வாய்ப்பு இந்த தடவை பார்த்திங்கன்னா பறி போய் விட்டதுன்னே சொல்லலாம். நாமினேஷனில் வந்துட்டார். அண்ட் ரவீனா வந்து அதை பற்றிலாம் ரொம்ப பெருசாக கவலைப்படல, விசித்ராவும் ரொம்ப பெருசாக கவலைப்படல, போனால் போயிடலாம் அப்படின்ற மாதிரி எண்ணத்தோடு தான் இருக்காங்க. இதை படிக்கும்போது ரவீனா படிக்கிறாங்க. அப்போ வந்து மாயா வந்து அர்ச்சனாவோட மடியில் உட்காந்துருக்காங்க. இது என்னடா புதுசாக இருக்குது, இது நம்ம லிஸ்ட்லேயே இல்லை அப்படின்ற மாதிரி இருந்தது. போன வாரம் வரைக்கும் பூர்ணிமா அவங்களுக்கு அர்ச்சனாக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அப்போ மாயா வந்து அந்த அளவுக்கு பிடிக்கல பூர்ணிமா சப்போர்ட் பண்ணது. பட் இந்த வாரம் மாயா வந்து அர்ச்சனாவோட மடியில் இருக்காங்க. அண்ட் ஸ்மால் ஹவுஸ்க்கு அர்ச்சனா, மாயா, பூர்ணிமா ஒன்றாவே இருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு. இந்த மாதிரி அப்டேட்ஸ் என்ன சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.